இந்த Abhijit natchathiram கிருஷ்ணர் அவருடைய மயில் பிழகிக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சிருக்காரு. தனுசு ராசிக்கும் மகர ராசிக்கும் இடைப்பட்டு வரக்கூடிய natchathiram தான் இந்த Abhijit natchathiram. நம்மளுடைய புண்ணியம் எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுடைய கணக்கில் ஏறுதோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுடைய பாவ கணக்கு குறையும்.
ம்.
பாவ கணக்கு குறைய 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 ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எண்ணிய செயல் அனைத்துமே இனிதாகவே நடக்கும். நட்சத்திரத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு வழிபாடை வைக்கும்போது நம்மளுடைய செயல் நல்ல அனைத்து நல்ல காரியங்களுமே இனிதே நடக்கும். நட்சத்திரத்தங்கிட்ட நம்ம பேச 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 அது நம்மக்கிட்ட திருப்பி பேசும். அந்த 24 நிமிடம் மட்டும் நீங்கள் யார்கிட்டையும் இன்ட்ராக்ஷன் ஆகாமல் பேசாமல் கொள்ளாமல் உங்களோட சங்கல்பத்தையும் மனசில் வச்சு பண்ணுங்க. வீட்டில் இருக்கிறவங்க நெய் தீபம் ஏற்றுங்க, கோவிலில் இருக்கிறவங்க நெய் தீபம் ஏற்றுங்க. இந்த உத்திராடம் natchathiram சூரிய பகவானோட natchathiram, திருவோணம் natchathiram சந்திர பகவானோட natchathiram. அம்மா அப்பா இணைந்து வரக்கூடிய நடுவில் வரக்கூடிய natchathiram தான் நமக்கு இந்த Abhijit natchathiram.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். மாதம் மாதம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. அப்படி பார்க்கும்பொழுது மிக சிறப்பு பெற்ற Abhijit natchathiram அப்படின்னா என்ன, அதுல என்ன சிறப்பு இருக்கு அப்படின்றத இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சு பேச வந்திருக்கவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜோதிடர் கஜலட்சுமி அவங்க தான். வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மாதம் மாதம் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும் இல்லையா? அப்படி பார்க்கும்போது இந்த Abhijit natchathiram அப்படின்றது மிகவே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த Abhijit natchathiram எப்ப வருது, அதோடைய சிறப்பு என்ன மேம்?
Abhijit natchathiram நம்ம கேட்டது அனைத்துமே கொடுக்கக்கூடிய ஒரு natchathiram. அது வந்து இப்போது கரண்ட்டில் நமக்கு Abhijit natchathiram 27 நட்சத்திரத்தோடு கிடையாது.
ம்.
மொத்தம் நமக்கு முன்னாடி 28 நட்சத்திரமாக இருந்தது.
ம்.
காலப்போக்கில் அந்த natchathiram எடுக்கப்பட்டது, நீக்கப்பட்டது, ஜோதிட ரீதியாக நீக்கப்பட்டது. அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருக்கேன், திரும்ப சொல்லணும்னாலும் சொல்லிடுறேன். 9 கிரகங்களுக்கு 3 3 நட்சத்திரமாக பிரித்து கொடுக்கப்பட்டது.
ம்.
அப்படி கணக்கு பண்ணும்போது நமக்கு 27 natchathiram 9 கிரகத்துக்கு 3 3 நட்சத்திரமாக பிரித்ததுக்கப்புறம் ஒரே ஒரு natchathiram தனியாக நின்றுடுச்சு. அதுதான் Abhijit natchathiram. அந்த Abhijit natchathiram கிருஷ்ணர் அவருடைய மயில் பிழகிக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சிருக்காரு. ஏன்னா இந்த Abhijit நட்சத்திரத்தில் நினச்சி நீங்கள் என்ன வேண்டினாலும் அது அப்படியே நடக்கும். இந்த Abhijit நட்சத்திரத்தில் வேண்டிட்டு தான் நமக்கு வந்து மகாபாரத தப்போ பாண்டவருக்கு கிருஷ்ணர் அந்த அந்த போரில் ஜெயிக்கிறதுக்கான ஒரு சூட்சும பரிகாரமும் நமக்கு அவர் சொல்லி கொடுத்துருக்காரு.
ம்.
அந்த Abhijit நட்சத்திரத்தை யூஸ் பண்ணி தான்.
இந்த நட்சத்திரத்துல. ம்.
அந்த மாதிரி நீங்கள் நல்ல விஷயம் எதை கேட்டிங்கனாலுமே நம்மளுடைய புண்ணிய சக்திக்கு ஏற்றா போல் அது 100% நடக்கும்.
ஆனால் நம்மளுடைய புண்ணிய சக்தி எவ்வளோ இருக்குன்றதை பொறுத்து அது எவ்வளோ சீக்கிரம் நடக்குன்றதை பற்றி இருக்குது.
ம்.
Abhijit natchathiram நம்ம எப்படி கணிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராட நட்சத்திரத்திலும் திருவோணம் நட்சத்திரத்துக்கும் இடையே வரக்கூடிய natchathiram தான் Abhijit natchathiram. நமக்கு Abhijit முகூர்த்தம் எவ்ரிடேவுமே வரும்.
ம்.
டெய்லியுமே நமக்கு Abhijit முகூர்த்தம் இருக்குது. அந்த Abhijit முகூர்த்தம் ரொம்பவே சக்தி வாய்ந்த முகூர்த்தம். ஆனால் நம்மளால் இப்போ கால சூழல் நம்ம எல்லாரும் பிஸி ஷெட்யூலில் ஓடிட்டு இருக்கிறதுனால அந்த பர்டிகுலர் டைம் நம்மளால் பண்ண முடியாது.
ம்.
நீங்கள் தினமும் வரக்கூடிய Abhijit முகூர்த்தத்தில் நீங்கள் அதே மாதிரி என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
அது எப்படி பார்த்தீங்கன்னா, சூரியனோட உச்சி கால பொழுதுல தான் அந்த Abhijit முகூர்த்தம் நமக்கு வருது.
ம்.
11 டெய்லி சொல்லக்கூடியது 11:46லேருந்து 12:14 வரைக்கும் நமக்கு வரக்கூடியது தான் Abhijit முகூர்த்தம்.
தினந்தோறும் அந்த மதிய வேளை.
தினந்தோறுமே வரும், தினந்தோறுமே வரும்.
ம்.
அதுலேயும் இந்த Abhijit முகூர்த்தம் நீங்கள் சண்டே வருது பார்த்தீங்களா, அந்த டைம் பர்டிகுலராக சண்டே வரக்கூடிய அந்த Abhijit முகூர்த்தத்தில் உங்களுக்கு வேலையோ ஒரு அரசியல்லையோ இல்லை வந்து நான் ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணுறேன், நான் ஒரு எக்ஸாம்ஸ்க்காக வெயிட் பண்ணுறேன், அந்த மாதிரி டைமில் நீங்கள் 7 வாரம் வந்து சண்டே வரக்கூடிய இந்த Abhijit முகூர்த்தத்தில் நீங்கள் மனசார அந்த 24 நிமிடம் நீங்கள் ப்ரே பண்ணும்போது 100% கை கொடுக்கும்.
ம்.
ஆனால் நமக்கு எல்லாருமே ரொம்ப ஃபாஸ்ட் ஆகிட்டோமே, நமக்கு வந்து இன்றைக்கி போய் கடவுள்கிட்ட அப்ளிகேஷன் போட நாளைக்கே நடக்கணும்னு நினைக்கிறோம்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த Abhijit முகூர்த்தத்தை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா. ம். ம்.
Abhijit natchathiram வரக்கூடிய நாள் இது மாதத்தில் ஒரு முறை தான் வரும்.
ம்.
ஏன்னா நமக்கு natchathiram மொத்தமே 27 தானே இருக்குது.
ஆமா.
அது 1 by 1 நமக்கு ஒரு மாதத்துக்கு வரும். இப்போ எக்ஸாம்பிள் அஸ்வினி முடிஞ்சு நமக்கு பரணி, கார்த்திகை அந்த மாதிரி போயிட்டே இருக்குது.
ம். கார்த்திகை. ம்.
அந்த மாதிரி Abhijit natchathiram மாதத்தில் ஒரு முறை தான் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கும் மகர ராசிக்கும் இடைப்பட்டு வரக்கூடிய natchathiram தான் இந்த Abhijit natchathiram. இது மாதத்தில் ஒரு முறை. அதை நம்ம கரெக்டாக கணிச்சு அந்த நேரத்தில் நம்ம ப்ரேயர் பண்ணும்போது எங்கே இருந்தாலுமே ப்ரேயர் பண்ணலாம்.
ம்.
நீங்கள் இன்கேஸ் நமக்கு ஒரு தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன், நம்ம எங்கே ட்ராவல் பண்ணுறோம், ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு இடத்துல இருக்கிறோன்னாலும் நீங்கள் அந்த இடத்துல மனசார ப்ரே பண்ணால், ஆனால் நீங்கள் ப்ரே பண்ணும்போது அந்த 24 நிமிடமும் நீங்கள் என்ன சங்கல்பம் வைக்கிறீங்களோ அந்த ஒரு சங்கல்பம்ல தான் உங்களோட குறிக்கோள் இருக்கணும்.
ம்.
நீங்கள் அடுத்தடுத்து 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 இப்போது ஒரு சிலர் ப்ரே பண்ணுவாங்க கோவிலுக்கு போயிட்டு, என் பசங்க நல்லா இருக்கணும், என் உடம்பு நல்லா இருக்கணும், எனக்கு வீடு வேணும், எனக்கு அது வேணும், லைனாக ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க.
ம்.
கடவுள் எவ்வளோ தான் பார்ப்பாரு. நமக்கு என்ன அர்ஜென்ட்டாக நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் முதல்ல நம்ம கேட்டோம்னா அதுதான் நிவர்த்தி ஆகும்.
ம்.
நிறைய நம்ம வேண்டுதல் வைக்கும்போது நமக்கு அது இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு என்ன இப்போ அர்ஜென்ட்டாக உங்களுக்கு நீடட், பணம் ஃபஸ்ட்டு வேணுமா, இல்லை வேலை ஃபஸ்ட்டு வேணுமா, இல்லை உங்களோட ஹெல்த்து வேணுமா, அதை அந்த 24 நிமிடமும் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் மனசார ப்ரே பண்ணி கிருஷ்ணரோட துதி தெரிஞ்சால் கிருஷ்ணரோட துதி சொல்லலாம்.
ம்.
இல்லை விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 1000 நாமம் இருக்கும் நமக்கு. அதில் ஏதாவது ஒரு நாமம் தெரிஞ்சால் நாமம் சொல்லலாம்.
ம்.
எனக்கு அதுவும் தெரியல அப்படின்னா உங்கள் குலதெய்வத்தை நினச்சி வணங்கலாம். இதில் வந்து பர்டிகுலராக இந்த கடவுளை தான் வணங்கணும்னு கிடையாது. பர்டிகுலராக நம்ம கிருஷ்ணரை நினச்சி வணங்கலாம். ஆனால் உங்களுடைய குலதெய்வம், உங்கள் இஷ்ட தெய்வம், உங்களுக்கு என்ன சித்தர் பிடிக்குமோ யாரை வேணாலும் நீங்கள் மனசார நினச்சி அந்த 24 நிமிடம் நம்ம வணங்கும் போது நம்ம கேட்டது அனைத்துமே கொடுக்கக்கூடிய most most powerful 24 minutes இதுதான். இதை நம்ம தவற விடலாமா? இந்த மே மாதம் எப்போ வருதுன்னு பார்த்தோன்னா அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் எப்போ வருதுன்னு. இதே மாதிரி நம்ம வந்து இப்போ வீட்டில் இருக்கிறவங்க, நான் வந்து ஹாஸ்டலில் இருக்கேன், அந்த மாதிரியில் கோவிலில் இருக்கேன், அந்த மாதிரில இருக்கவங்க எப்படி பண்ணலான்னா ஒரு பிளேட்டில் 2 நெய் தீபம் ஏற்றி மொத்த குடும்பத்துக்குமே ஒரு 2 நெய் தீபம் போதும்.
ம். ம்.
சுற்றி பூ வச்சுக்கோங்க. எப்பயுமே நம்ம ஒரு பிரார்த்தனையாக வைக்கக்கூடிய ஒரு வழிபாட்டுக்கு நெய் தீபம் தான் ஏற்றணும்.
ம்.
ஜென்ரலாக நம்ம விளக்கு போடுறோம், கோவிலுக்கு போடுறோம், நம்ம நல்லெண்ணெய் தீபம், இழுப்பை எண்ணெய் ஏற்றிக்கலாம். பட் பிரார்த்தனையாக வைக்கக்கூடிய இதுக்கு நெய் தீபம் தான் ஏற்றணும். ஏன்னா நெய் எப்படி உருகி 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 நமக்கு அந்த தீபத்தை கொடுக்குதோ அதே மாதிரி நம்மளுடைய பிரச்சனைகள் உருகி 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 நமக்கு வெளிச்சம் கிடைக்கும்ன்றதுக்கு தான் தத்துவம் அது. நெய் தீபம் ஏற்றி உங்களுடைய அந்த சங்கல்பத்தை நீங்கள் வச்சு உங்களுக்கு அபிஜித்தோடைய துதி தெரிஞ்சால் துதியும் சொல்லலாம். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணும்போது வரும், தெரிஞ்சால் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கிருஷ்ணரோட நாமத்தை சொல்லுங்கள், இல்லை குலதெய்வத்தை நாமத்தை சொல்லி நீங்கள் வணங்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வேண்டியது அனைத்துமே வேண்டியபடி நமக்கு Abhijit natchathiram கொடுக்கும்.
Abhijit natchathiram பத்தி இவ்வளவு சிறப்பு சொல்லியிருக்கீங்க. இந்த மாதம் வந்து இந்த Abhijit natchathiram எப்போ வருது மேம்?
மே மாதம் நமக்கு 18ஆம் தேதி ஈவினிங் தான் வருது. நமக்கு 6:41 PMலேருந்து 7:05 PM வரைக்கும் நமக்கு இந்த Abhijit natchathiram இருக்குது.
ம்.
மோஸ்ட் பவர்ஃபுல் 24 minutes அந்த டைம் தான் நமக்கு வருது. நான் திரும்பவும் சொல்கிறேன், மே 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நமக்கு ஈவினிங் 6:41 PMலேருந்து 7:05 PM வரைக்கும் இருக்குது. நீங்கள் முன்ன பின்ன ஒரு 5 மினிட்ஸ் வச்சுக்கோங்க.
ம்.
எப்பயுமே எல்லாருடைய வீட்டோடைய கடிகாரமும் ஒரே மாதிரி இருக்காது. ஸோ நம்ம வந்து தவற விடக்கூடாது. அதனால் முன்னாடி ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கோங்க.
கண்டிப்பா.
6:40க்கே எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 7:10 வரைக்குமே எடுத்துக்கோங்க.
ம்.
எடுத்துட்டு முன்ன ஒரு 5-10 மினிட்ஸ் முன்னாடி வச்சுட்டு நீங்கள் உங்களோட பிரார்த்தனையை வைங்க. நீங்கள் வேண்டியது அனைத்துமே இந்த most most powerful 24 minutes கண்டிப்பாக கிடைக்கும், நம்மளுடைய புண்ணிய சக்திக்கு ஏற்ற மாதிரி. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு புண்ணியத்தை கொஞ்சம் சேர்த்துக்க பாருங்கள். நம்மளுடைய புண்ணியம் எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுடைய கணக்கில் ஏறுதோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுடைய பாவ கணக்கு குறையும்.
ம்.
பாவ கணக்கு குறைய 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 ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எண்ணிய செயல் அனைத்துமே இனிதாகவே நடக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
நம்ம என்ன சொல்லுவாங்க எல்லாருமே, எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கை.
வாழ்க்கை.
ஆனால் அதில் எனக்கு உடன்பாடே கிடையாது. என்ன நான் இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அதில் எனக்கு உடன்பாடே கிடையாது. காரணம் என்னென்னா, நம்ம இப்போது எனக்கு தெரிஞ்சு, எனக்கு புத்தி தெரிஞ்சு நான் சொல்கிறேன், நான் 25 இயர்ஸாக நான் இது வரைக்கும் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கல.
ஆனாலுமே நம்ம கஷ்டம் இல்லாமல் இருக்கோமா? கிடையாது.
கிடையாது.
வருத்தம் இல்லாமல் இருக்கோமா? கிடையாது.
கிடையாது.
அழுகை இல்லாமல் இருக்கோமா? கிடையாது. ஸோ எண்ணம் போல் வாழ்க்கைன்றது கிடையாது. அது எண்ணம் போல் வாழ்க்கைன்றது எப்படின்னா, முன்னாடி நம்மளுடைய கர்மாக்கள் நம்ம எப்படி நம்ம சுமந்துட்டு வந்திருக்கோமோ அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு இப்போ இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் எண்ணம் போல் நல்ல எண்ணத்தோடு நீங்கள் வாழ்க்கையை ஓட்டும் போது நல்ல கர்மாக்கள் சேர்ந்துக்கிட்டே போகும். நமக்கு சேர்ந்துக்கிட்டே போகும்போது இருக்கக்கூடிய காலமாவது நமக்கு நல்லதாகவும் அமையும். நம்மளோட சந்ததிகள் பின்னாடி நல்லபடியாக வாழ்வாங்க.
கண்டிப்பா.
அதனால் நல்ல கர்மாக்களை சேர்த்துக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு யாருக்குமே எதுக்குமே தொந்தரவு கொடுக்காம முடிஞ்சால் உதவி பண்ணுங்க. கஷ்டம் மட்டும் கொடுக்காம வாழ கற்றுக்கிட்டாலே நமக்கு நல்ல கர்மாக்கள் சேர ஆரம்பிச்சிடும்.
நிச்சயமா. கிருஷ்ணர் நாமத்தை சொல்லுங்க, ஏன்னா Abhijit நட்சத்திரத்துல நாமம் இருக்கு, அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க இல்லையா? நேயர்களுக்காக அந்த நாமத்துல ஏதாவது ஒரு 2 வரிகள் சொல்லலாங்களா?
இல்லை, நம்ம 1000 நாமம் இருக்குது நம்ம சரஸ்வர நாமத்தில். அதில் நீங்கள் எந்த நாமம் வேணாலும் சொல்லலாம். எந்த நாமம் தெரியலனாலும் ஓம் நமக்கு நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா அதை போட்டு சொல்லிக்கலாம் நம்ம. இல்லை அப்படின்னும் போது ஓம் கோவிந்தா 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 கோவிந்தான்னு எவ்வளோ சொல்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து நம்மளுடைய பாத வெளிச்சம் வந்து தெரியுன்றதுக்கான ஒரு புராண கதைகளே இருக்குது. அதுவும் இல்லை அப்படின்னா ராம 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 ராமா, நம்ம எத்தனை ராம, இந்த சரசராமத்தில் விஷ்ணு சரஸ்வநாமத்தில் பார்த்தீங்கன்னா ராம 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 நம்ம 1000 நாமம் சொன்னதுக்கான அந்த 2 வரி நாமம் சொன்னாலே நமக்கு 1000 வரி சொன்ன மாதிரி வந்துடும்.
ம். ஆமா. போதும். ம்.
அந்த மாதிரி நீங்கள் ராம ராம ராமன்னு சொன்னாலுமே நமக்கு அதனோட இதுதான் வந்துடுது. அப்படி இல்லைன்னா அவங்க அவங்களுடைய குலதெய்வத்தை சொல்லுங்கள். அப்படி உங்களுக்கு முடியலைன்னா ஓம் அபிஜித்தாய நமக, ஓம் அபிஜித்தாய நமக.
ம்.
ஆனால் அந்த 24 நிமிடமும் உங்களுடைய சங்கல்பம்லேயும் இருக்கணும், அந்த மந்திரத்துலேயும் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் இருக்கும்.
ம்.
அப்படி இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். எனக்கு நிறைய மிராக்கல்ஸ் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயே, என்னுடைய இதுக்குன்னு குரூப்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன் நான், என்னுடைய ஜோதிடர் குரூப்பில் எல்லாருமே உடனே ஒரு சிலருக்கு புண்ணிய சக்திக்கு ஏற்ற மாதிரி கிடைச்சிடும்.
ம்.
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாள் எடுக்கும். பட் ஆனால் அது கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
நீங்கள் மனசார நம்பி ப்ரே பண்ணுங்க, கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
என்றைக்குமே நம்ம திதிகளையும் நட்சத்திரத்தையும் நம்ம புரிஞ்சிக்கிட்டு வழிபாடை வைக்கும்போது நம்மளுடைய செயல் நல்ல அனைத்து நல்ல காரியங்களுமே இனிதே நடக்கும். நட்சத்திரத்தங்கிட்ட நம்ம பேச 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 அது நம்மக்கிட்ட திருப்பி பேசும், நம்மளை வழி நடத்தும்.
ம்.
நம்ம நட்சத்திரத்தை அவ்வளோ ஈஸியாக எடை போடவே முடியாது. அந்த மாதிரி நீங்கள் Abhijit நட்சத்திரத்தை மனசார நினச்சி பே பண்ணும்போது கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பா. இப்ப இந்த Abhijit நட்சத்திரம் அந்த நாள் அன்னைக்கு இந்த நேரத்து அன்னைக்கு நெய் விளக்கு ஏத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க இல்லையா?
இப்போ ஒரு சில பேர்னால அந்த நாழிகையை ஒதுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது நிச்சயமா கடினமான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ இருக்கிற காலகட்டத்துல ஓடிட்டே இருக்கோம் இல்லையா? அப்போ அவங்க இருக்கிற இடத்துல இருந்து இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா எந்த விஷயங்களை இதை தாண்டி பண்ணலாம்?
அதுதான் சொன்னேன், இந்த வாட்டி வரக்கூடிய நமக்கு சண்டேவாக வேறு வந்து அமைஞ்சிருக்கு. அதனால் கண்டிப்பாக எல்லாரும் மோஸ்ட் லீவில் தான் இருப்பீங்க. அதையும் தாண்டி நான் ட்ராவல் பண்ணுறேன், இல்லை நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், நான் ஹாஸ்டலில் இருக்கேன், நான் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கேன் அப்படின்னும் போது அந்த 24 நிமிடம் மட்டும் நீங்கள் யார்கிட்டையும் இன்ட்ராக்ஷன் ஆகாமல், பேசாமல், கொள்ளாமல் உங்களோட சங்கல்பத்தையும் மனசில் வச்சு பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிறவங்க நெய் தீபம் ஏற்றுங்க, கோவிலில் இருக்கிறவங்க நெய் தீபம் ஏற்றுங்க. அது ஃபார்மாலிட்டிஸ். நீங்கள் இதுக்குன்னு ஸ்பெஷல் பரிகாரமோ ஸ்பெஷல் விரதமோ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம எப்போவும் இருக்க மாதிரி இருக்கலாம்.
கிடையாது.
ஆனால் அன்றைக்கி சண்டேவாக இருக்கனால நான்வெஜ் சாப்பிட்டுட்டு பண்ணாதீங்க, மாமிசத்தை தவிர்த்துட்டு பண்ணுங்கள். ஈவினிங் தான் வருது, நீங்கள் முடிச்சுட்டு கூட அப்புறம் எடுத்துக்கோங்க. பட் இது ரொம்பவே இதில் மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய நாளுன்றதுனால அதே மாதிரி ஏன் அப்படின்னா இந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த Abhijit நட்சத்திரம் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. இந்த உத்திராடம் natchathiram சூரிய பகவானோட natchathiram, திருவோணம் natchathiram சந்திர பகவானோட natchathiram.
ஆமா.
அம்மா அப்பா இணைந்து வரக்கூடிய நடுவில் வரக்கூடிய natchathiram தான் நமக்கு இந்த Abhijit natchathiram. ஒளி, இந்த சூரியன் கிட்டேருந்து ஒளி வாங்கி தான் சந்திரன் பிரகாசிக்குது, சரிங்களா?
ம்.
அதே மாதிரி இந்த natchathiram வரும்போது நம்ம ப்ரே பண்ணும்போது நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இன்னல்கள், நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திதி சூனியம் இருண்டு போயிருக்கிறது எல்லாமே நமக்கும் சூரியனுடைய ஒளி நம்மளுடைய மேலே பட்டு நமக்கும் ஒரு நல்லது நடக்கும். இது அவ்வளோ பெரிய எக்ஸ்ப்ளனேஷனுக்கு நம்ம போக வேண்டாம். பட் ரொம்ப சிம்பிளாகவே இந்த 24 நிமிடம் நம்ம ப்ரே பண்ணும்போது மோஸ்ட் Powerful 24 minutes இதை எல்லாருமே தவற விடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இது மதம் ஜாதி அப்பாற்பட்டது. இது வந்து நீங்கள் உங்களால் விளக்கேற்ற முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சுக்கோங்க, ஒரு கேண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க.
ம்.
கிறிஸ்டின்ஸ் கூட செய்யலாம், ஒரு கேண்டில் ஏற்றி வச்சுக்கலாம். இது மதத்துக்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. இது இவங்களுக்கு அவங்களுக்குன்னு கிடையாது.
ம்.
ஏன்னா முஸ்லீம்ஸும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரம்ஜான் எப்படி பார்க்குறாங்க, பிறைய பார்த்து தான் கொண்டாடுறாங்க, சரிங்களா?
ஆமா, பிறை தான் பாக்குறாங்க.
நம்ம கிறிஸ்டின்ஸ் எடுத்துக்கோங்க எல்லாருமே. அதனால நீங்கள் அவங்க அவங்க அவங்களுடைய ஒரு நல்ல ஒரு வேண்டுதலை வச்சு நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பா. இந்த 24 minutes வந்து எப்படி இருக்கணும், எந்த மாதிரி வழிபடணும், அதை நினைச்சதெல்லாம் நடக்கும், இந்த Abhijit natchathiram வர்ற நாள்ல நீங்க இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க இல்லையா? இவ்வளோ விஷயங்களை வந்து மக்களுக்காக பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.